ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை போயிருந்தேன். அங்கே தான் ஒரு வீட்டில் வந்து எடுத்தேன். விசேஷம் நடந்தது. அந்த வீட்டு வாசலில் நிறைய பெரிய தோட்டம் இருந்தது மடிப்பாக்கத்தில். அங்கே தான் வந்து நான் எடுத்தேன். சரி சீரியலுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சிறகடிக்கஆசை சீரியலில் ஒரு வாரம் ஆச்சு ரிவ்யூ பண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூக்கடை வந்து மீனா வந்து திறந்துட்டாங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரோகிணி வந்து வராங்க. நீ ஏன் வர அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து மேனேஜர் சொல்லி தான் வரேன், உங்கள் பூக்கடைக்கு வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நேராக மேனேஜர் வந்து ரோகிணியை வந்து கூப்பிட்றாங்க. அப்புறம் உங்களுக்காக இந்த ஆர்டரை தரேன்னு சொல்கிறாங்க. சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் இங்கே பூக்கடை வந்து தந்தவொடனே எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. உடனே ஒரு மனோஜ் வந்து கேட்குறாரு, ஆர்டர் எனக்கு கிடச்சிச்சுமா, ஆனால் ரோகிணி கூட அப்போ நமக்கு அந்த ஆர்டரே வேண்டாம்னு சொல்லி, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, நான் ரோகிணி கூட சேர்ந்து இந்த ஆர்டரை நான் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு கண்டிப்பாக ரோகிணி வந்து மனோஜ் கூட சேர்ந்துருவாங்க. அதே சமயம் இங்கே பூக்களை தந்தவொடனே எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதே சமயம் அங்கே வந்து பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. நீத்து வேணும்னு காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னதால் முத்து அங்கே போய் வந்து மிரட்டுறாரு. இந்த பாரு, இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஓவராக பேசுகிற, இந்த கடையே இருக்காது உனக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வராரு. மிரட்டினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாயால் வந்து என்றைக்கும் ஒரு கெட்ட வார்த்தை வந்து நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி உன் கடையே இருக்காது, அங்குள்ள ஆட்களை எல்லாத்தையும் டபுள் சம்பளம் தரேன், கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே நீத்து இதை வச்சு ரவி மேலே நமக்கு இறக்க வர மாதிரி பண்ணி குடும்பத்துலேருந்து பிரிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. வேணுன்னே தன் கடையை வந்து தானே அடித்து வைக்கிறாங்க. அடித்து வச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவன் தான் பண்ணுறான்னு சொல்லி ரவிக்கிட்ட சொல்லி தான் என் கடையெல்லாம் அடித்து வச்சுட்டாங்க, என்னையும் அடிச்சுட்டாங்க, எல்லாமே செஞ்சுட்டாங்க. இது செஞ்சதெல்லாம் உங்கள் அண்ணன் இப்போ தான் மிரட்டிட்டு போயிடுறாரு, அவர் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை உண்மை அப்படின்னு நம்பி ரவி வந்து ஓடுறாரு. நேராக போய் வந்து சொல்கிறாங்க, வீட்டில் முத்துவோட சட்டையை பிடிச்சி எதுக்காக நீத்து கடையெல்லாம் அடிச்சு, ஐயோ பாவம் நீத்து அப்படின்னு சொல்லி இப்படி செய்யும்போது என்ன ஆயிரும், பாசம் வந்துடும். அப்போ சுருதி நிரந்தரமாக பிரிஞ்சிடுவா, தனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு செய்கிறாங்க. அப்படி தான் வந்து அவங்க பிளான் பண்ண மாதிரியே நடக்கும். இது நடத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அழுறாங்க, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நீத்து வந்து பிளான் பண்ணுறபடி நடக்குமா? முத்து வந்து பார்த்திங்கன்னா சட்டையை பிடிக்கிறாங்க. இப்போ வந்து முத்துவை வேணுன்னே வந்து பொல்லாதவனாக ஆக்குறேன். என்றைக்குமே வாயால் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து சொல்லக்கூடாது. சொல்கிறதால அதை வச்சு நீத்து வந்து நாடகம் ஆடுறாங்க. ஒரு பக்கம் ரோகிணி மனோஜ் கூட எப்படியா நம்ம சேர்ந்தணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் கூத்தெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மடிப்பாக்கம் 4 ரூம் இருந்துச்சு. 4 ரூமு 3 டாய்லெட்டு, ஒரு 15,000 ரூபா வாடகை சொன்னாங்க. வெளியில் பெரிய தோட்டம், அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. அங்கே வந்து ஒரு பறவை வந்து போய்கிட்டு இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. 15,000 ரூபாய்க்கு வந்து இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டேன். அவ்வளோ தோட்டம், வாசலில் மாமரம், எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரத்தில் ஏகப்பட்ட காய்கள் வந்து காய்ச்சிருந்தது. எலுமிச்சை வாழை மரம் எல்லாமே இருந்து நிறைய காய்கள். எலுமிச்சை மரம் பாருங்க, அவ்வளோ காய்கள் காய்ச்சி பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. மடிப்பாக்கத்தில் முக்கியம் நம்ம இது எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஆச்சரியமாக வந்து எனக்கு இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது சென்னைக்கு வரலாம் அப்படின்னு ஆசையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும், அதிர்ஷ்டம் இருந்தால் வரலாம். நன்றி, வணக்கம்.